Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உங்களின் அனைத்து விசேஷத்திற்கும் நீங்களே நல்ல நாள் பார்க்க எளிய முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக 7 தலைமுறையின் சக்தியை அற்புதமாக அடைய குலதெய்வ ஸ்லோகம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் உங்களின் அனைத்து விசேஷத்திற்கும் நீங்களே நல்ல நாள் பார்க்க எளிய முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். வெள்ளிக்கிழமை வடதிசை நோக்கி பயணம் செய்யலாம், பெண் பார்க்க செல்லலாம், காது குத்துதல், சாந்தி முகூர்த்தம், புதிய வாகனங்கள் வாங்குதல், நிலத்தினை உழுதல், உரமிடல் இவற்றை செய்ய ஏற்ற நாள் இது. சனிக்கிழமை தென் திசை நோக்கி பயணம் செய்யலாம். பூமி தொடர்பான விஷயங்கள், அதாவது வீடு, நிலம், மனை வாங்குதல், விற்றல் போன்ற செயல்களுக்கும், இயந்திரங்கள் வாங்குதல் போன்ற இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உகந்த நாள். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களை சுப நாட்கள் எனவும், ஞாயிறு, செவ்வாய், சனி ஆகிய நாட்களை அசுப நாட்கள் எனவும் சிலர் கூறுவர். சுப நாட்களிலும் பிரதமை, அஷ்டமி, நவமி ஆகிய திதிகள் வரும் நாட்களை தவிர்ப்பது நல்லது. சில கிழமைகளில் வரும் நட்சத்திரங்களை பொறுத்தும் அன்று சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஞாயிறு பரணி, கார்த்திகை, மிருகசீரிடம், மகம், விசாகம், அனுஷம், கேட்டை, பூரட்டாதி. திங்கள் சித்திரை, கார்த்திகை, மகம், விசாகம், அனுஷம், பூரம், புரட்டாதி. செவ்வாய் உத்திராடம், திருவாதிரை, கேட்டை, திருவோணம், அவிட்டம், சதயம். புதன் அவிட்டம், அசுபதி, பரணி, கார்த்திகை, மூலம், திருவோணம், அவிட்டம். வியாழன் கேட்டை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், பூராடம், ரேவதி. வெள்ளி பூராடம், ரோகிணி, மிருகசீரிஷம், பூசம், விசாகம், அஸ்தம், அனுஷம், அவிட்டம். சனி ரேவதி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் கிழமைகள் சுபகாரியம் செய்ய ஏற்றவை அல்ல. திதிகள். திதி என்ற வடமொழி சொல்லுக்கு தொலைவு என்று அர்த்தம். குறிப்பாக திதி என்பது வானவெளியில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே ஏற்பட்ட தூரத்தின் பெயராகும். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை என்று மொத்தம் 15 திதிகள் உள்ளன.
அமாவாசை, பௌர்ணமி ஆகிய 2 திதிகள் தவிர மற்ற 14 திதிகளினால் சில சுப அசுப பலன்கள் ஏற்படக்கூடும். அதேபோல் சில கிழமைகளில் சில திதிகள் வந்தால் சுப பலன்களும் அசுப பலன்களும் ஏற்படும். நற்பலன் தரும் திதிகள்: ஞாயிறு அஷ்டமி, திங்கள் நவமி, செவ்வாய் சஷ்டி, புதன் திருதிசை, வியாழன் ஏகாதசி, வெள்ளி திரையோதசி, சனி சதுர்த்தி திதி. இத்தகைய நாட்களில் வரும் திதிகளில் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அது வெற்றியே கிட்டும். சுபகாரியங்களுக்கு கூடாத திதிகள்: ஞாயிறு சதுர்த்தசி, திங்கள் சஷ்டி, செவ்வாய் சப்தமி, புதன் துவிதியை, வியாழன் அஷ்டமி, வெள்ளி நவமி, சனி சப்தமி. மேற்கூறியபடி குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட திதிகள் வரும்போது அந்த நாட்களில் நற்காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் அன்று செய்யப்படும் நற்காரியங்கள் பலன் அளிக்காது. வளர்பிறை, தேய்பிறை ஆகிய காலங்களில் சில திதிகளும் 2 கண்கள் உண்டு. இத்திதிகளில் நற்காரியங்களை செய்தால் நலந்தரும். வளர்பிறை காலம் அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி திதிகள். தேய்பிறை காலம் துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி திதிகள். ஒரு கண்ணுக்குள்ள திதிகள். வளர்பிறை, தேய்பிறை காலங்களில் சில திதிகளுக்கு ஒரு கண் மட்டுமே உண்டு. அதாவது இந்த சமயத்தில் செய்யப்படும் செயல்கள் பூரண பலன் தராது. எனவே இத்திதிகள் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அந்தந்த திதி காலங்களை தெரிந்து கொள்ளுங்கள். வளர்பிறை, தேய்பிறை, பஞ்சமி, பிரதமை, சஷ்டி, அஷ்டமி, சப்தமி, நவமி, சதுர்த்தசி, தசமி, பௌர்ணமி. பொதுவாக பலரும் தவிர்க்கும் திதிகள். வளர்பிறை, தேய்பிறை ஆகிய 2 காலங்களிலுமே அஷ்டமி, நவமி திதிகளையுமே தவிர்ப்பது. அமாவாசை பௌர்ணமிக்கு முந்தைய நாளாக வரும் சதுர்த்தசியுடன் அடுத்த நாளாக வரும் பிரதமையும் ஆகாத திதிகளாகும். இவ்விரண்டு திதிகள் வரும் நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியத்தை துவங்கினாலும் பொருள் நஷ்டம், எதிர்ப்பு, விரோதம், நோய் போன்ற பாதிப்புகள் வரக்கூடும். நட்சத்திர பலன்கள். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்ததுமே பலரும் பார்ப்பது அன்று என்ன நட்சத்திரம் என்பதை தான். காரணம், ஜோதிட ரீதியாக 27 நட்சத்திரங்களுக்கு ஏதாவது ஒன்றுதான் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஆதிக்கம் செலுத்தும். அது அவரவர் பிறந்த தினத்தில் அமையும். நட்சத்திரமே தனிப்பட்ட நபருக்கு உரியது என்றில்லாமல் பொதுவாக எல்லோருக்கும் நன்மை அளிப்பன என்று ஆகாதவை எனும் சில நட்சத்திரங்கள் கூறப்பட்டுள்ளன. அடுத்ததாக 7 தலைமுறையின் சக்தியை அற்புதமாக அடைய குலதெய்வ ஸ்லோகம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம்.
குலதெய்வ வழிபாடு 7 தலைமுறைகளை காக்கும். குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்று செய்துவிட முடியாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. தெய்வ வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு என்பது அவர்களுடைய முன்னோர்கள் பல தலைமுறைகளாக வழிபட்ட வந்த தெய்வமாகும். குலம் என்றால் குடும்ப பாரம்பரியம் என்று பொருள். நமது குடும்பத்திற்கென்று ஒரு வழிபாட்டு தெய்வத்தினை நமது முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். தனது அடுத்த சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே குலதெய்வ வழிபாட்டின் முக்கிய குறிக்கோள் ஆகும். உங்கள் வீடுகளில் உள்ள பூஜை அறைகளில் உங்கள் குலதெய்வத்தின் படம் தான் முதலில் இடம்பெற வேண்டும். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் படம் இருக்கலாம். எல்லா சாமி படங்களையும் நீங்கள் மாட்டி வைத்தீர்கள் என்றால் நீங்கள் தினமும் அனைத்தும் பூஜை செய்ய வேண்டும். உங்களுக்கு இருக்கும் வேலை காரணமாக நீங்கள் தினமும் பூஜை செய்ய முடியாமல் போகும். பல சாமி போட்டோ வைத்து இருக்கும் வீடுகளில் குலதெய்வத்தை பல பேர் மறந்து விடுகிறார்கள். நீங்கள் எவ்வளவு கடவுளை வழிபட்டாலும் குலதெய்வ அருள் இல்லை என்றால் நீங்கள் வாழும் வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. பூஜை அறையில் உங்களின் குறைகளாக உங்களின் குலதெய்வத்திடம் சொல்லி வேண்டுங்கள். அனைத்து குறைகளையும் அந்த குலதெய்வம் உங்களுக்கு தீர்த்து வைக்கும். உங்கள் கூடவே அது வரும். நாட்கள் ஆக ஆக தான் அதன் அருமை உங்களுக்கு புரியும். குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் என்று சொல்லுவதற்கு காரணம், ஒவ்வொருவரின் குலதெய்வம் மட்டுமே அவர்களுக்கு நன்மை செய்யும். வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் என்பதை பல ஆன்மீக வழிகளில் முயற்சி செய்து பார்த்து சொல்லிய மகான்களின் உண்மை வாக்கு. நாம் அனுபவிக்கும் எல்லா பலன்களும் நாமும் நம் முன்னோர்களும் செய்த புண்ணியத்தின் அடிப்படையிலேயே கிடைக்கிறது. ஜாதகத்தில் உள்ள எல்லா தோஷங்களையும் பித்ரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் காவல் தெய்வங்களான உங்கள் குலதெய்வம் தீர்க்கும். ஒருவரின் சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கைக்கு குலதெய்வ ஆராதனையும் பித்ருக்களின் ஆசியும் மிக முக்கியம். குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்கும். ஒருவர் எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை என்றால் எந்த தெய்வ அனுக்கிரகமும் இல்லை என்று குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு என்றும் சொல்லப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்று செய்துவிட முடியாது. நவக்கிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வத்திற்கும் அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் குலதெய்வங்கள் மாறலாம், ஆனால் அதன் சக்தி ஒரே அளவில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசியமானதாகும். வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்து வழிபட்டால் குலம் தழைத்து வரும் சந்ததியினர் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள்.
அமாவாசை அன்று உங்கள் குலதெய்வம் கோவில்களுக்கு சென்று விளக்கெண்ணெய் ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலில் உள்ள சூலாயுதத்தில் குத்தி வைத்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நீங்கள் நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். உங்கள் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு ஏற்படும். இந்த வழிபாடு தொடர்ந்து செய்து வருவது மிகவும் நல்லது. இவ்வளவு பெருமைகளை கொண்ட ஒவ்வொருவர் வீட்டு குலதெய்வத்திற்கும் என்று ஒரு பெயர் இருக்கும். உங்களது குலதெய்வம் முருகனாக இருந்தால் ஓம் முருகப்பெருமானே நம என்ற மந்திரத்தை தினந்தோறும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து முகம் கை கால்கள் கழுவி பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நாம் எந்த ஒரு செயலை தொடர்ந்து செய்து வந்தாலும் அதற்கான வெற்றி நிச்சயம் உண்டு. உங்களது குலதெய்வத்தின் பெயர் தெரியவில்லை என்றால் ஓம் குலதேவதையை நமக என்று கூறலாம். 108 முறை உங்களது குலதெய்வ மந்திரத்தை உச்சரித்துவிட்டு அதன் பின்பு உங்களது முன்னோர்களான 7 தலைமுறையினரின் சக்தியை அடைய மந்திரத்தை 3 முறை உச்சரிக்கவும். ஓம் ரோகாச் ரோகாச் சா தாரித்யம் தௌர்பல்யம் சித்த விக்ரியா நச்சந்து குலதேவஸ்ய சக்தி மந்த்ரேன தாடிதா. இதன் பொருள், பிணி, துக்கம், வறுமை, பலவீனம், மனநோய் இவற்றையெல்லாம் என்னை அண்டாமல் பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த மந்திர கட்டாக இருக்கும் குலதெய்வமாகிய உன்னை வணங்குகிறேன். இப்படியாகிய மனமுருகி எவரொருவர் குலதெய்வத்தை தினந்தோறும் வழிபடுகிறாரோ அவரது வாழ்க்கை நிச்சயம் வரமாகத்தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குலதெய்வ மந்திரம் சொல்ல முடியாதவர்கள் நான் சொன்ன மந்திரத்தை பொதுவாக இருக்கும் குலதெய்வத்தின் மந்திரத்தை உச்சரித்து வரலாம். இந்த மந்திரத்தை கூறி பூஜை நிறைவடைந்தவுடன் குடும்பத் தலைவர் அல்லது தலைவிதான் செய்ய வேண்டும். முதலில் பசுவிற்கு வாழைப்பழம் மற்றும் அரிசியுடன் வெல்லம் கலந்த கோதானம் கொடுக்கலாம். அதன் பின் முடிந்த அளவிற்கு பசித்தவருக்கு அன்னதானம் அளிக்கலாம். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய சிறப்பு மிக்கது. நம் குலத்திற்கே காவலாக நிற்கும் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்பவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஏற்றமாகத்தான் இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.